ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
சார், டைரக்டர் சங்கர் அமலாக்க பிரிவு திடீர்னு அவருடைய சொத்தை முடக்கியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
சார், எந்திரன் திரைப்படத்துடைய கதை விவாதத்துக்காக இந்த காசு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கதை விவாதத்துக்கு எதுக்கு 11 கோடி 12 கோடியில செலவாச்சுன்னு எனக்கு புரியல. இவர் என்ன பண்ணாருன்னு ஒன்றும் புரியல. முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் எந்த மாதிரி படங்கள் எடுப்பாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். சமுதாயத்துக்குள்ள அக்கறை உள்ள படங்களாகவும், அரசியல் அமைப்பு படங்களாகவும், அரசியல் திருத்தங்கள், தமிழக மக்களின் முன்னேற்றங்கள், லஞ்சம், ஊழல், இதெல்லாம் சம்பந்தமாக தான் இவர் படம் எடுத்து நல்ல விதமாக காமிச்சு மக்களை கவர்ந்த ஒரு இயக்குனர். நீங்க எடுத்து பாருங்க அவருடைய படங்கள் என்ன என்ன படம் எடுத்தாரு. ஜென்டில்மேன். ஜென்டில்மேன் என்ன மாதிரி சப்ஜெக்ட் படம்? கல்விக்கு எவ்வளோ காசு கொடுக்கணுமா, இவ்வளோ சீட்டு கொடுத்தாதான் எங்களுக்கு, இவ்வளோ காசு கொடுத்தா எங்களுக்கு சீட்டு கொடுப்பியான்ற மாதிரி சப்ஜெக்ட்ல ஒரு படம் எடுத்தாரு. அதை எதிர்த்து ஒரு கதாநாயகன் போராடி தன இலவச பள்ளிகள் கட்டி அதை நான் இலவசமா படிக்க வைக்கிறேன்ற அவர் இதுல கான்செப்டா படம் எடுத்தாரு. சரி, அடுத்தது என்ன படம் எடுத்தாரு? இந்தியன் ஒரு படம் எடுத்தாரு. இந்தியன் திரைப்படத்துல என்ன? லஞ்சம். லஞ்சம் தான் இன்னைக்கு வந்து இது இந்தியாவே கெட்டு குட்டுச்சராக வச்சு எவன் வாங்கினாலும் குத்து உண்டான்னு சொல்லி ஒரு கதை எடுத்தாரு. சரி, ஓகே. அடுத்தது என்ன எடுத்தாரு? முதல்வன் ஒரு படம் எடுத்தாரு. ஸ்கிரிப்ட்ல உங்க எல்லாருக்குமே தெரியும் முதல்வன் படம் என்ன மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு சின்ன சின்ன விஷயங்களால நாட்டுல எவன் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்றது முதல் கொண்டு அதுல அவ்வளோ அழகா காட்டியிருப்பாரு. ஒரு முதல்வருடைய பணி என்ன, ஒரு முதல்வர் எப்படி செயல்படணுன்றத வரைக்கும் அவ்வளோ அவ்வளோ அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாரு அந்த படத்துல. சரி, அடுத்தது சிவாஜின்னு ஒரு படம் எடுத்தாரு. ஒருத்தர் தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ண வரவனை அரசியல்வாதிங்க இங்க இருக்கிற பிசினஸ் மேன்ஸ் எப்படி எதிர்ப்பாங்க, அவன் இதெல்லாம் எதிர்கொண்டு எப்படி அவன் திரும்ப அவனுடைய லட்சியத்தை சாதிக்கிறான், மக்களுக்கு எவ்வளவு இலவசமா பொருட்களை வழங்குறான், எவ்வளவு இலவசமா விஷயங்களை பண்றாரு, அவர் சம்பாதிச்ச காசு வச்சுன்றத அழகா காட்டியிருந்தார். யாரு இதெல்லாம் காட்டினது? யாரு? இதே இயக்குனர் தான். அப்புறம் இந்த இயக்குனர் இந்த மாதிரிலாம் படம் எடுத்துட்டு இப்படி வந்து ஒரு வழக்குல வந்து சிக்கி அவருடைய சொத்துக்கள் முடங்குன்னு நினைக்கும் போது அப்ப என்ன தோணும் நமக்கு? ஏன் நீ ஏன் இந்த படத்துல எடுத்த அப்படின்ற மாதிரி தான் முதல் கேள்வியே நமக்கு தோணும். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்பேற்பட்ட இயக்குனர், இந்த மாதிரிலாம் படம் எடுத்த ஒரு இயக்குனர் அமலாக்கத்துறையிலிருந்து சொத்தை வந்து 11 கோடி ரூபாய் முடக்கி இருக்கோம்னு சொன்னா அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்களை பார்க்கும்போது இவர் என்ன முட்டாளா நினைச்சிட்டாரா? நீ ஸ்கிரீன்ல நல்ல விதமா காட்டுற, நீ நிஜத்துல நல்லவனா இல்லையே அப்படின்ற மாதிரி தானே தோணுது. இது பார்க்கும்போது, இந்த விஷயத்தை பார்க்கும்போது அப்படிதானே தோணுது. நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்ப இயக்குனர் சங்கருக்கு இது தேவையா? அப்ப நீங்க நேர்மையாவே செயல்படலையா அப்படின்ற மாதிரி தானே இப்போ ஒரு கேள்வி முன்வைக்க தோணுது.
அப்ப இயக்குனர் சங்கர் அவர்கள் நேர்மையா இல்ல, அப்ப ஏமாத்தி இருக்காரு மக்களை வந்து, மக்கள்கிட்ட நல்ல விதமா படத்தை காமிச்சு இவர் நல்லவனா இல்ல அப்படின்ற மாதிரி தானே இங்க எல்லாருமே கேள்வி கேட்க முற்படுறாங்க. இப்ப இந்த சொத்துக்கு முடக்க வேண்டிய அவசியம் என்ன சார்? என்ன கதை விவாதத்துக்கு, கதை விவாதம் நடக்கும்போது இந்த மாதிரி இது என்ன கதை, என்ன காரணம்? கதை விவாதத்துக்குலாம் 12 கோடி 13 கோடி செலவு பண்ண வேண்டிய விஷயம் என்ன இருக்கு? நீங்க யோசிச்சு பாருங்க. இதுக்கு உண்டான விளக்கத்தை யார் கொடுக்கணும்? சங்கர் தான் தெளிவா கொடுக்கணும். நீங்க கதை விவாதத்துக்கு என்ன கதை, என்ன கதை விவாதத்துக்கு என்ன 11 கோடி செலவு? இந்த கதை இன்னைக்கு கதை எழுதி ஸ்கிரிப்ட் போட்டு நீங்க டைரக்டருக்கே 11 கோடி சம்பளம் இல்லை சார். நீங்க தமிழக சினிமாவில் முன்னணியில் இருக்கிற டைரக்டருக்கே 11 கோடி சம்பளம் இல்லை. ஆனா இவருக்கு வந்து கதை விவாதத்துக்கு 11 கோடி செலவு பண்ணுன்றாரு. என்ன இது? பிரம்மாண்ட இயக்கம்னா இது பிரம்மாண்டம் கிடையாது சார். நிஜமா சொல்ல, பிரம்மாண்ட இயக்கம்னா இது பிரம்மாண்டம் கிடையாது. படத்தை ராஜமௌலி எடுக்கிறா தெரியுமா, அதுதான் பிரம்மாண்டம். அதுக்கு பேர் தான் பிரம்மாண்டம். தமிழ் சினிமாவில் எவ்வளவு பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்க டைரக்டர்லாம் இருக்காங்க. ஆனா அவங்களாம் பெருசா வாய்ப்பு கிடைக்கல. அதுக்கப்புறம் அவங்க காணாமலே போயிட்டாங்க. இதே மாதிரி தெலுங்கு, கன்னட, இப்போ கன்னடத்துல ஒரு எடுத்தார் பாருங்க, KGF 2 படம் எடுத்தாரு, அதுதான் பிரம்மாண்டம். அது என்ன செலவு, ஹீரோக்குன்னா போட்டி வழங்கினாங்களா இல்லை டைரக்டர் பிடிச்சி மறந்தாங்க, அதுக்கு பேர் தான் பிரம்மாண்டம். காந்தாரம் ஒரு திரைப்படம் எடுக்கல, அந்த படத்தோட இயக்குனர் யாருன்னு தெரியாது, படத்தோட டைரக்டர் யாருன்னு இது தமிழ் சினிமாவில் வந்து எவனுமே தெரியாது. அந்த படத்தை எடுத்து வெற்றி கொடுக்கல, அது பிரம்மாண்டமா எடுக்கல. அது என்ன புரிய கதை விவாதத்துக்கு 5 கோடி, பாடல் எழுதுறதுக்கு நாங்கள் ஃபாரின் போனோம் அதுக்கு ஒரு 5 கோடி, டீ சாப்பிட்ட 10 கோடினா அவங்க வந்து இது பண்ணாங்க. ஒன்றும் கிடையாது. நல்ல கதையம் சொல்ல படத்தை எடுத்தாங்க, ஆட்டோமேட்டிக்காக மக்கள் ரசிச்சாங்க. KGF 2 யாஷ்னா சிங்கப்பூர், மலேசியா, ஜெர்மனி போயிட்டு உட்காந்துருந்தாரா அந்த படத்துல நம்ம எப்படி நடிக்கணும் எப்படி நடிக்கணும்ட்டு? இல்ல பிரசாந்த் நீல் போயிட்டு உட்காந்துட்டாரா கதை விவாதத்துக்காக நான் ஃபாரின் போக போறேன், அங்க உட்காந்து எழுதினாதான் எனக்கு எழுத்து வரும், கர்நாடகாவில் உட்காந்து எனக்கு எழுத்து வராதுன்னு என்ன முடிவு பண்ணாரா பிரசாந்த் நீல்? ஒன்றும் கிடையாது. இல்லை அவங்களாம் படம் பண்ணல, அதெல்லாம் பிரம்மாண்டமா இல்லையா சார்? இருந்தது இல்ல. அப்ப என்ன கதை விவாதத்துக்காக என்ன பண்ணாங்கன்றது சங்கர் தான் வந்து விளக்கணும். 11 கோடி சொத்துக்கள் முடக்கிற அளவுக்கு அப்படின்னு கதை விவாதத்துல அப்படி ஒரு விஷயம் நடந்தது, யோசிச்சு பாருங்க. ஆனா இவர் இந்த இயக்குனர் படங்கள் எடுத்த விதத்தை பாருங்க. ஜென்டில்மேன், இந்தியன், சிவாஜி, அன்னியன், இந்த மாதிரி படங்களை இவர் எடுத்திருக்காரு. இது நாட்டுக்கு நல்லது சொல்றதுக்கும் நாட்டுக்குடைய மக்களை வந்து நான் நல்லவன்ற மாதிரி சொல்றதுக்கும் இவர் இந்த மாதிரி படங்கள் எடுத்திருக்காரு. இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க நீங்க? இது ஒண்ணுமே சொல்ல முடியாது. சங்கர் அவர்கள் தான் விளக்கணும் இதுக்கு உண்மையை சொல்ல போனா.
சரி சார், அமலாக்க பிரிவு இது வந்து இதுக்கு தலையிடத்துக்கு உரிமை இருக்கா
சார்? சார் யாரா இருந்தாலும் சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டாலும் யார் வேணாலும் எங்க வேணாலும் செயல்படலாம் சார். இது இந்த துறை தான் செயல்படணும்னு கிடையாது சார். இப்போ ஒன்றும் இல்லை சார், நம்ம இப்போ ஒரு டிராஃபிக்ல போறோம், ஒரு ரோட்ல போயிட்டே இருக்கோம், டிராஃபிக் போலீஸ் பதில் ஒரு நார்மல் போலீஸ் நிற்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஏன் சார் ஹெல்மெட் போடலன்னு அந்த நார்மல் போலீஸ் கேட்கக்கூடாதா? கேட்கலாம்ல. அந்த மாதிரி தான் இது. இது என்ன கதையாக்குது, இந்த துறை தான் செயல் பண்ணணும் அந்த துறை தான் செயல் பண்ணணுன்ட்டு. ஓ அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது சார். இப்போ நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கோம் சார், நம்ம ட்ரிபிள்ஸ் போறோம் சார். ஒரு வழி ஒரு வந்து போலீஸ் நம்ம வந்து நிறுத்துறாரு, ஏன்ப்பா ட்ரிபிள்ஸ் போறீங்க ஹெல்மெட் கூட போடலன்னு ஒரு நார்மல் கேட்கறாரு. அவர்கிட்ட போயிட்டு நீங்க ஏன் சார் கேட்கறீங்க, டிராஃபிக் போலீஸ் கேட்கறேன்னு நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியல. ஒரு நல்ல எண்ணத்தால கேட்கிறாரு அவரு. அதை வந்து எப்படி நம்ம இல்லைன்னு சொல்ல முடியும்? இந்த துறை தான் செயல் பண்ணும், இயக்குனர் சங்கருக்கு இந்த துறை தான் வந்து செயல் பண்ண ஒண்ணுமே கிடையாது சார். நீங்க கதையை வந்து நீங்க கணக்கு எழுதி கொடுத்துருப்பீங்க, அந்த கணக்கு வந்து எனக்கு இல்லைக்கா நான் அவருக்கு தாங்க கொடுத்தேன் அப்படின்னுவாங்க. எழுதி கொண்டாட ரசீது வச்சிருப்பாங்க. எங்க சார் இதுக்கு உண்டான டாக்ஸ் இல்லை ஒண்ணும் இல்லைன்னு கேட்கும்போது என்ன ஆகும்? மாட்டி தானே முழிக்க போறாரு சார். எல்லாமே அதாவது இவரு படத்தோட வசனத்தையே எடுக்கலாம் சார். ஏன் அதை முதல்வர் படத்துல சொல்லுவார் பாருங்க மணி ஒண்ணு, நீ தானே ஏன் சொன்ன, வந்து இத்தனை கேஸ் இருக்குது, கடைசியில் அவன் ஆண்டு அனுபவிச்சு செத்தே போயிடுவான், அந்த கேஸ் மூட்டையில குஞ்சு தான் பொடிச்சிட்டு இருக்கோன்னு ஒரு மணிவண்ணன் என்ன நீங்க பார்த்துருக்கோம் அந்த படத்துல டைலாக். இது எழுதுனது யாரு, இந்த படத்தை எடுத்தது யாரு? இவர் தானே. எல்லாம் இவரே சட்டத்துல ஓட்டைகளை தெரிஞ்சு வச்சிருக்காருல்ல. அப்புறம் எப்படி நீங்க வந்து இந்த துறை ஏன் வந்துச்சு, இந்த துறை ஏன் வரலன்னு எப்படி நம்ம கேள்வி கேட்க முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. சட்டத்துல ஓட்டைகளை இவர் தான் படத்துல போட்டு வெளிச்சம் போட்டு காட்டினவரு. அப்புறம் இவருக்கு தெரியாது? அப்போ நீங்க சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க.
அவர் வந்து அறிக்கை விட்டுருக்காரு, இது வந்து சட்டப்படி தப்பு, நீங்கள் வந்து இதை வாபஸ் வாங்கிக்கிங்க, இல்லாட்டி நான் கோர்ட்டில் போய் கோர்ட் மூலியமாக இதுக்கு நான் வந்து இது பண்ணுவேன்னு
போட சொல்லுங்க சார். யார் சார், யாரும் மறுக்கு, யாரும் தடுக்கலையே. யாராச்சும் சங்கர் வந்து இது சட்டப்படி தப்பு, இதை போய் முடக்கணும், இதை முடக்கணும், தப்பு அப்படின்னு சொல்லி யாரும் கேஸ் போடக்கூடாது, யாருன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கா? ஒன்றும் கிடையாது. போடலாமே, தாராளமாக போட சொல்லுங்க. யாரும் போட வேணாம்லாம் சொல்லவே இல்லை. எல்லாரும் அவங்களுக்கு உரிமை இருக்கு, கேஸ் போடுறதுக்கு உரிமை இருக்கு, போடட்டும். போட்டுட்டு வழக்குல தீர்ப்பு என்ன வருதுன்றது அப்புறம் பார்க்கலாம், நம்ம அதை பத்தி பேசலாம் நம்ம.
ஓகே. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் இவர் போய் ஒரு படத்தையே இது பண்ணதுனால யாரும் அந்த பக்கமே தலை காட்ட முடியலன்னு சொல்கிறாங்களே, தமிழில் போய் கதை சொல்ல முடியல எங்களால் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
சார், அதாவது சார், ஒரு இயக்குனர் என்பது முன்னாடி வந்து இப்போ இன்னைக்கு தமிழ் சினிமா உங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கு? ஃபர்ஸ்ட் ஒரு படம் சக்ஸஸ் கொடுத்துட்டாங்கன்னா அதை வச்சு ஒரு 10 படத்துக்கு பிஸ்னஸ் பண்றாங்க. இப்போ நீங்க ஒரு பல டைரக்டருக்கு உதாரணம் சொல்லலாம், பல ஹீரோக்கள் கூட உதாரணம் சொல்லலாம். ஏதோ ஒரு படம் இட்டு கொடுத்துட்டாங்கன்னா உடனே அதே சாயல ஒரு 10 படம் எடுக்க வேண்டியது. அது அந்த அந்த ரசிகர்கள் பட்டாளன்னு ஒரு பட்டாளத்தை பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு டார்கெட் பண்ணி படம் எடுக்க வேண்டியது.
ம்.
என்ன பண்ணாலும் நமக்கு பிசினஸ் வைஸ் நம்ம லாபம் வந்துருது இல்லை, அந்த கணக்குல இவங்க படம் எடுத்துட்டு இருக்காங்க. அதே தான் இயக்குநர்களும். ஒன்றும் நான் லோகேஷ் கனகராஜே எடுத்துங்க, அவர் எடுத்த உருப்படியான படம் தெரிஞ்சு கைதி. கைதிக்கு அப்புறம் ஒன்றும் பெரிய இந்த படம்லாம் எடுக்கல. அது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்க்ரீன் பிளே. கைதி ஒன்று, மாநகரம் ஒன்று. அதுக்கப்புறம் கைதியை பீட் பண்ற மாதிரி என்ன படம் இருக்கா? ஒரு படமும் இல்லை. ஒரு படத்தோட ஸ்க்ரீன் பிளேவும் கிடையாது. கைதியை பீட் பண்ற அளவுக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே சூப்பர் படம் சொல்லுங்க, ஒண்ணுமே கிடையாது. பட் இன்னும் அவர் அதை வச்சு ஓட்டிகிட்டே இருக்கல, இன்னமும் ஓட்டிட்டு தான் இருக்காரு. அவர் வந்து முன்னணி இயக்குனர் ஆயிட்டார். எப்படி ஆனாரு என்ன தெரியல. இப்ப அன்னைக்கு K S Ravikumar, P Vasu, Bharathiraja இவங்கெல்லாம் படம் எடுக்காத, பாலச்சந்தர், திருலோகச்சந்தர் இவங்கெல்லாம் எடுக்காத படத்தை அவங்க எடுத்து கிழிச்சிட போறாங்க, ஒன்றும் கிடையாது. கே எஸ் ரவிக்குமார் எடுத்துங்க, வித்தியாச வித்தியாசமான ஸ்கிரீன் பிளே கொடுப்பார் சார். இளையத்துல பிரபு வச்சு ஒரு கதை கொடுப்பாரு, இந்த பக்கம் விஜயகாந்த் வச்சு ஒரு கதை கொடுப்பாரு, இந்த பக்கம் ரஜினிகாந்த் வச்சு ஒரு கதை கொடுப்பாரு, இந்த பக்கம் கமலஹாசன் வச்சு கதை கொடுப்பார் சார். நாத்திகத்துக்கு ஆன்மீகத்துக்கு சம்மந்தமே ஒரு படம் எடுப்பார் சார். கமலஹாசனை வச்சு தசாவதாரம் ஒரு படம் நாத்திக படம் எடுப்பாரு, இந்த பக்கம் ரஜினிகாந்த் வச்சு படையப்பன்னு ஆன்மீக படத்தை எடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு டைரக்டர் நீங்க பார்க்க முடியுமா சொல்லுங்க? எந்தெந்த நடிகர் என்னென்ன ஆப்டா பொருந்துன்றது தெரிஞ்சு எடுக்கிற ஒரு டைரக்டர் சார். இந்த மாதிரி ஒரு படம் பண்றாரு, நீங்க யோசிச்சு பாருங்க. எல்லா படத்துலயும் ஒரே சென்டிமெண்ட், போதைப் பொருள், கஞ்சா, ஆயுதம், அபின், கேங்ஸ்டர், இதே தானே இருக்கு எல்லா படத்துலயும் இருக்கு. வேற என்ன புதுசா இருக்கு? நீங்க யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் புதுமையா கையாளுறாரு அவரு. கே எஸ் ரவிக்குமார் முதல் படம் எடுத்தாரு, புரியாத புதுன்னு படம் எடுத்தாரு. இது கடைசி வரைக்கும் அந்த படம் யாருக்குமே புரியாது, அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட்ல எடுத்தாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாம பெரிய குடும்பம், மிஸ்டர் மெட்ராஸ் குடும்ப சப்ஜெக்ட்டுக்கு போனாரு. திரும்ப பாத்தீங்கன்னா அதுக்கு வந்தாரு, ஆக்ஷன் படத்துக்கு வராரு. திரும்ப பார்த்தா ஒரு ஃபேமிலிக்கு போறாரு. திரும்ப பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக படத்துக்கு போறாரு. திரும்ப பார்த்தா ஒரு நாத்திக படத்துக்கு போறாரு. அவர் எடுக்கல படம், வித்தியாச வித்தியாச ஸ்கிரீன் பிளே எடுக்கல. ஐயா பி வாசு ஐயா எடுக்கலையா? யோசிச்சு பாருங்க. சேதுபதி எபிசோட் படம் எடுக்கிறாரு. அப்படியே பாத்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாம இன்னொரு படம் எடுக்கிறாரு. அண்ணன் சுரேஷ் கிருஷ்ணா எடுக்கலையா படம்? ரஜினிகாந்த் சத்யா வச்சு கேங்ஸ்டர் படம் கொடுத்தாரு. உடனே ரஜினிகாந்த் வச்சு அண்ணாமலை ஃபேமிலி சென்டிமெண்ட் படத்தை கொடுக்குறாரு, ஃப்ரெண்ட்ஸ் சென்டிமெண்ட் படத்தை கொடுக்குறாரு. உடனே அடுத்து பாஷான் கேங்ஸ்டர் படத்தை கொடுக்குறாரு.
அவர் எடுக்கலையா? அப்புறம் பார்த்தா வீரான்ட்டு ஒரு மியூசிக் சப்ஜெக்ட் படம் எடுத்து எடுக்கிறாரு, அவர் கொடுக்கலையா? அது சம்மந்தமே இல்லாம ஆகான ஒரு படம், புதுமுக ஹீரோக்கள் ஹீரோயினை வச்சு படம் எடுத்தார் சார். ஆகான ஒரு படம் சார், சுரேஷ் கிருஷ்ணா. இது நிறைய பேர் தெரியாது சார். அது அவ்வளவு பெரிய வெற்றி படம் சார். அது தெரியுமா சார்? அது அந்த வருடம் பொங்கலுக்கு வந்த படத்துல அந்த படம் மட்டும் தான் ஓடிச்சு. அந்த ஆகா கூட ரிலீஸ் ஆன எந்த படமும் ஓடல. சுரேஷ் கிருஷ்ணா எடுத்த ஆகா திரைப்படம் மட்டும்தான் ஓடிச்சு. அவ்வளோ அழகா ஒரு ஸ்கிரீன் பிளே, எல்லாம் புதுமுகங்கள் அந்த படத்துல. யாரும் பெரிய ஹீரோக்கள் கூட கிடையாது. சிம்பிளா ஒருத்தவங்களை போட்டு எடுத்து படத்தை இட்டு கொடுத்தாரு சார். இந்த மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க இன்னைக்கு. ஸோ இவங்கெல்லாம் வந்து கதை கேட்கும்போது என்ன பண்றாங்க, நாங்க வந்து பிரம்மாண்ட இயக்குனர், இந்த படம் எடுத்து அந்த படம் எடுத்து சும்மா சார் இதுக்கு ஒரு 10-15 ப்ரொடியூசர் கம்பெனி இருக்கும் பொழுது சார். இந்த மாதிரி இது போன இந்த மாதிரி இது பண்றதுக்கு இவனு ஒரு படமும் ஓட மாட்டேது, எப்படி அவனுக்கு வாய்ப்பே கிடைச்சிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு டைம்ல விமல் நடிகர் விமல் மாசம் மாசம் ஒரு படம் ரிலீஸ் ஆகும். அவன் நம்ம டைரக்டர் கண்ணன் ஒருத்தர் இருப்பார், அவர் 3 மாசம் ஒரு படம் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. அவருக்கு என்ன அவரு இப்போ எந்த படம் பெருசா போனா வாய்ப்புகள் மட்டும் வந்துட்டே இருக்கு எப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கதையை தான் எடுத்துக்க முடியும்.
ஓகே, நன்றி சார்.
Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.